annamalai இல்லாட்டு தமிழ்நாட்டில் பிஜேபி இல்லை. ஆமாம், annamalai இல்லாட்டி பிஜேபி தமிழ்நாட்டில் இல்லை. அவர் தான் அவ்வளோ தூரம் 3% ஓட்டு அன்றைக்கி 15% 15% கொண்டு வந்தது. ஆனால் கட்சி நல்லா இருக்கணும்னா மாற்றக்கூடாது.
கட்சி முடிஞ்சதுன்னு அர்த்தம். இவ்வளோ தூரம் பாடுபட்டு வேஸ்ட்டாக போயிடும். அவருடைய இது யாருக்கும் வராதுங்க. எந்த ஒரு குற்ற செயல் செஞ்சாலும் உடனே ஆதாரப்பூர்வமாக அந்த டாக்குமெண்ட்ஸோட தூக்கி தூக்கி போடுற மனுஷன். அது இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இத்தனை நாள் பாடுபட்டது வீணாக போயிடும்.
annamalai மாற மாட்டார். அவர் தான் மாநில தலைவராக இருப்பார். கட்சிக்கு நல்லது தான். மக்களோட தலைவராக வந்திருக்காரு. எதுனா படித்தவர். ஃபஸ்ட்டு விஷயம் அவர் குவாலிஃபைடு, ஐஏஎஸ் பதவியிலேருந்து வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட மக்களுக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. எதுக்குன்னா அவரால் செயல்பட முடியும், அவங்களுக்கு என்ன நடக்கிறதுன்றது வந்து அவருக்கு நல்லா தெரியும். எப்படி மாற்றம் கொண்டு வரலான்றதுக்கு வந்து he's got a vision.
படிக்காதவங்க ஆட்சிக்கு வரதை விட இப்போ படித்தவங்க ஆட்சிக்கு வந்து இவர் வந்து ஐபிஎஸ் முடித்தவர், இவர் ஒரு நல்ல எஜுகேட்டட் பர்சன் இவர், சரிங்களா? இவரை மாற்றுறாங்கன்னா.
இவர் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு வச்சிருந்தாதான் ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது மக்களுக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒருத்தர் இருந்தாரியா, இது மாதிரி தான் நம்ம இருக்கணும்னு ஒரு வழிகாட்டியாக இருக்காரு. அது எப்பவுமே வழிகாட்டுதல் இருந்தால் தாங்க பின்னால் ஃபாலோ பண்ணி எல்லாரும் வர முடியும். வழிகாட்டுதல் இல்லாமல் எப்படி போக முடியும்? எங்கே சோத்துல போய் தான் முட்டணும்.
இந்த மாதிரி நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனை வந்து அவர் கொஞ்சம் மன உளைச்சலை தான் ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ தான் சிறப்பாக செயல்பட்டு நல்லா நல்லா மூவிங்கில் போயிட்டுருக்காப்புல. மறுபடியும் இது மாற்றுறதுன்றது சரியில்லை, அது மாற்றக்கூடாது.
பாஜக கட்சி. ஸோ இதில் வந்து முக்கியமான தலைமையில் இருக்கிறது annamalai.
annamalai
So இவரை வந்து மாற்ற போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. இது மாற்றினா கட்சிக்கு நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்கும்னு நினைக்கிறேன்?
கட்சி முடிஞ்சதுன்னு அர்த்தம். இவ்வளோ தூரம் பாடுபட்டு வேஸ்ட்டாக போயிடும்.
எதனாலண்ணா?
அவருடைய இது யாருக்கும் வராதுங்க. எந்த ஒரு குற்ற செயல் செஞ்சாலும் உடனே ஆதாரப்பூர்வமாக அந்த டாக்குமெண்ட்ஸோட தூக்கி தூக்கி போடுற மனுஷன். அவர் ஒன்று சவு சங்கர் ஒன்று இதெல்லாம் குறிப்பிட்ட மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்காங்க. அது இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இத்தனை நாள் பாடுபட்டது வீணாக போயிடும். ஓட்டு விகிதம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே ஃபஸ்ட்டு இருந்தாங்க. இப்போ வந்து செகண்ட் ரேங்கில் வர்றவங்க வந்துட்டாங்க. ஏறு annamalai வந்ததுனால சில ஏரியாவிலும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து ரெண்டாவது ரேங்கில் வந்திருக்காங்க. பாரதிய ஜனதா அண்ணாமலையினால தான் வந்தது இது. அதனால் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. இல்லை, அவருடைய திறமை வேறு யாருக்கும் வரல. அதாவது இத்தனை பாரதிய ஜனதா இத்தனை வருஷம் தலைவர் இருந்தாங்களே தவிர இந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் வளர்ச்சி எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டில் கிடையாது. ஏடிஎம்கேங்கிற இது பின்னுக்கு தள்ளிட்டு முன்னாடி கொண்டு வந்த மனுஷன் இவர் தான், சரிங்களா? எம்எல்ஏ சீட் எத்தனை எலெக்ஷன் அவங்களால ஏடிஎம்கே ஜெயிக்கிறது கெட்டு போச்சு தெரியுமா இந்த பாரதிய ஜனதானால. அந்த மாதிரி அந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கான் மனுஷன்.
அவரோட வளர்ச்சி நல்லா இருக்கு. மக்களுக்குன்னு ஒரு தலைவர் இப்போ வந்து புதுசாக வந்திருக்காரு, மக்களோட தலைவராக வந்திருக்காரு. எதுனா படித்தவர், ஃபஸ்ட்டு விஷயம் அவர் குவாலிஃபைடு, ஐஏஎஸ் பதவியிலேருந்து வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட மக்களுக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. எதுக்குன்னா அவரால் செயல்பட முடியும், அவங்களுக்கு என்ன நடக்கிறதுன்றது வந்து அவருக்கு நல்லா தெரியும். எப்படி மாற்றம் கொண்டு வரலான்றதுக்கு வந்து he's got a vision. விஷனை அவருக்கு அந்த விஷன் இருக்காதால அவருக்கால எப்படி எக்ஸிக்யூட் பண்ண முடியுன்றது தெரியும். அது எப்படி செயல்பாடுக்கு எடுத்துன்னு வரதுன்றது அதுக்கும் ஒரு பிளான் வச்சிருக்காரு. எதுக்குன்னா பேசிக்கலி is a professional, புரியுதுங்க? ஐஏஎஸ் ஒண்டி கிடையாது, he's also from IIMs, marketing background, finance background எல்லாம் அவருக்கு இருக்கு. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐபிஎஸ் ஒண்டி சொல்ல வேண்டாம். அது இல்லாமல் அவருக்கு நிறைய பேக்ரவுண்ட் இருக்குது, education பேக்ரவுண்ட் இருக்குது. இப்போவும் வந்து இப்போ இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் படிக்கிறதுக்கு யூகே வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. ஸோ அவரோட எக்ஸ்போஷர் வந்து வேற, மக்களோட கான்டாக்ட் இருக்குது, டைரக்ட் டச் மக்களோட இருக்குது. ஸோ யார் மாதிரி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது. He is working on ground, he is with people, he is for the people.
என்னை பொறுத்த வரைக்கும் படிக்காதவங்க ஆட்சிக்கு வரதை விட படிக்காதவங்க காமராஜர்லாம் இருந்தாங்க, அது வேற கதை, சரிங்களா? அவங்களாம் புத்திசாலித்தனமாக நியாயமாக நடந்தாங்க. இப்போ படித்தவங்க ஆட்சிக்கு வந்து இவர் வந்து ஐபிஎஸ் முடித்தவர், இவர் ஒரு நல்ல எஜுகேட்டட் பர்சன் இவர், சரிங்களா? இவரை மாற்றுறாங்கன்னா அந்த தகுதி, அந்த படிப்போடு, அந்த அறிவோடு இருக்கிற ஒரு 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 எம்எல்ஏவாக வந்திருந்தாரோ இல்லை இதை பண்ணியிருந்தா அவர் என்ன ஆக்டிவேட் பண்ணார், அந்த ஏரியாவில் என்ன பண்ணாருன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் பொதுவாக வந்து எல்லாமே போயிட்டுருக்காரு, கரெக்டாக எல்லாமே நீட்டாக பேசுகிறாரு. எல்லாம் பழைய கதையும் பழையசெல்லாம் வந்து ஞாபகப்படுத்துகிறாரு எல்லாருக்குமே. அதெல்லாம் கரெக்டான விஷயந்தான். அவருக்குன்னு ஒரு அந்த பதவின்னு இப்போ இருக்குது, அதை வச்சு தான் அவர் பேசுகிறாரு, சரிங்களா? அது இல்லைன்னா அவர் என்ன அவர் அப்போ பழைய விஷயம்லாம் அப்படியே அடங்கி போயிடும். வரவங்களுக்கு வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு இருக்கணும்.
annamalai வந்து அவர் வந்து அவருடைய கட்சியை வளர்க்கணும்னு பாடுபடுறாரு. அவர் வந்து ஒரு போராட்ட குணத்தோட பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டில் முன்னேற்ற பாதையை கொண்டுன்னு வரணும், அந்த கட்சி ஃபஸ்ட்டு வரணும்னு அவர் உழைக்கிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவரை மாற்றக்கூடாது, அவர் வேணும் இவர் வேணும்னு நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு கொடுத்த பணியை, annamalaiக்கு கொடுத்த பணியை அவர் கரெக்டாக செய்கிறார். annamalai செயல்பாடு நல்லா தான் இருக்குது. ஒன்றும் அவரை வந்து குறை சொல்ல முடியாது. அவருக்கு கொடுத்த அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து அவருடைய வேலையை ராஜினாமா பண்ணிவிட்டு பிஜேபியில் வந்து சேர்ந்து அந்த கொடுத்த பணியை சிறப்பாகவே செய்கிறார்.
அதாவது வண்டி இப்போ தான் ஒரு வண்டியை புதுசாக வாங்கின மாதிரி அவர் புதுசாக போட்டிருக்கு. இன்னும் அந்த வண்டிக்கு வயசாகலை, இன்னும் கிலோமீட்டர் ஓடல. அதனால் அவரை மாற்றணும்னா கட்சி ஆட்டம் கொண்டுரும். இன்றைக்கி பிஜேபிக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குன்னா மேலே இருக்கிற மோடி மேலே ஒரு மரியாதை, அமித்ஷா மேலே ஒரு மரியாதை, அந்த ரெண்டு பேருக்குள்ள உண்டான உள்ள மரியாதை தமிழ்நாட்டில் annamalai இருக்குது. annamalai வந்த பிறகு தான் பிஜேபின்னா என்னன்னு வெளியே தெரிஞ்சது. ரெண்டாவது, அந்த கட்சியை பற்றி விமர்சிக்கிறவங்களுக்கு திருப்பி சாட்டடி கொடுக்குற பேச்சே இவர்கிட்ட தான் இருக்குது. இவரை மாற்றணும்னா வேலை நடக்கிற காரியம்லாம் கனவுல கூட நினைக்க முடியாது. அந்த மாதிரி யார் நினைக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ரெண்டாவது, கட்சிக்குன்னு ஒரு மரியாதை, கட்சிக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, ஒரு அரசியல் தலைவர் இப்படி தான் இருக்கணும் எந்த விஷயத்துலையும் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆள். இவர் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு வச்சிருந்தாதான் ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது மக்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒருத்தர் இருந்தாரியா, இது மாதிரி நம்ம இருக்கணும்னு ஒரு வழிகாட்டியாக இருக்காரு. எப்பவுமே வழிகாட்டுதல் இருந்தால் தாங்க பின்னால் ஃபாலோ பண்ணி எல்லாரும் வர முடியும். வழிகாட்டல் இல்லாமல் எப்படி போக முடியும்? எங்கே சோத்துல போய் தான் முட்டணும். அதனால் ஒரு நல்ல பேச்சாளர், ஒரு படிப்பாளி, முதல்ல நாட்டு விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்காரு, அறிவு தனம் உள்ளவர், மிச்சவர்களை மரியாதை கொடுத்து பேசக்கூடியவர், இவர் அடுக்கி சொல்லிக்கிட்டே போகலாம், பிறரை மதிக்க தெரிஞ்சவர், சிறு குழந்தையாக இருந்தால் கூட தம்பி வாங்க போங்கன்னு கூப்பிடக்கூடியவர், கட்சி தோழர்களோட அன்பாக பழகக்கூடியவர், கட்சி குறைகளை கேட்கக்கூடியவர், மக்களோட குறைகளை கேட்கக்கூடியவர், கட்சியை பற்றியோ நிர்வாகிகளை பற்றியோ தவறாக எதிர்கட்சிகள் பேசினால் சவுக்கடி கொடுக்கறதுக்கு சிறந்த மனிதர். ஒரு மனிதன் இப்படி தான் கௌரவமாக பேச்சில் யார் வேணால் எப்படி வேணால் பேசலாம், பேச்சில் கௌரவம்னு ஒன்று இருக்குது. அந்த கௌரவத்தோட, அந்த கோயம்புத்தூர் பாஷையோட அந்த கௌரவத்தோடு பேசக்கூடிய ஒரு தலைவர், கண்ணியமான தலைவர்.
இப்போ வந்து பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து annamalai வந்து நல்லா சிறப்பாக செயல்படுறாரு. இதுக்கு முன்னாடி வந்து பிஜேபி அந்த அளவுக்கு வளரல. திரு அண்ணாமலைஜி வந்த பிறகு தான் நல்லா நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது. எதிர்கட்சியெல்லாம் நல்லா சரியான நேரத்தில் சரியாக கேள்வி கேட்குறாரு, நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. மாற்றினா அது சரிப்பட வராது. இவர் தொடர்ந்து நீடிச்சா நல்லாயிருக்கும்.
எப்படி எனக்கு தமிழ்
அருமையாக சிறப்பாக இருக்குது. நல்லா சரியான நேரத்தில் சரியான கேள்வி கேட்குறாரு, சரியான எதிர்கட்சியெல்லாம் சரியாக கேள்வி கேட்கிறாரு, கரெக்டாக இருக்காரு. அதாவது உண்மையிலேயே வந்து கேட்க வேண்டியவங்களே கேட்காம அமைதியாக இருக்காங்க. அதுமாரி இது நல்லா தரமாக நல்லா சரியான நேரத்தில் நல்லா கேட்குறாப்புல. தொடர்ந்து நீடிக்கணும். இல்லை இப்போ annamalai ஜனன்னு கேட்டால் தலைவராக இருக்கார், ஒரு படித்த ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் வேறு, நல்ல நாலேஜ் நல்லா, அதனால் நல்லா கரெக்டாக பண்ணுறாப்புல. அதெல்லாம் மாற்றுறது வந்து சரி கிடையாது. அதனால் வந்து இதை மாற்றினா இது அந்த அளவுக்கு கட்சி வளர்ச்சியோட கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்கும். ஆமாம், முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும்.
தடுக்கும்.
மாற்றக்கூடாது.
இவர் வந்ததுக்கப்புறம் அவ்வளோ தூரம் வந்திருக்குது. இவருக்கு வந்து வர ஆளே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவர் அளவுக்கு ஆள் இருக்க மாட்டாங்கன்றேன். இவர் அளவுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, வருவாங்க. இவர் அளவுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஏதோ நேராக போக சும்மா சீட்டை வச்சு தேய்ச்சிட்டு போக வேண்டியதான், நானும் வந்தாங்கிற பேருக்கு. இவர் வந்து ஒரு கடினமான உழைப்பாளி, நியாயமாக உள்ள ஆள், நியாயம் தர்மத்துக்கு கட்பட்ட ஆள். கட்சியும் நாடும் நல்லா இருக்கும்னு, நான் நல்லா இருக்கும்னு விரும்புவதில்லை, கட்சியும் நாடும் நல்லா இருக்கும்னு விரும்புகிற ஆள். அதனால் வந்து நாம் வந்து அதில் மாற்றுறதில் உடன்பாடே கிடையாது. நியாயமான ஆள், நியாயம் தர்மத்துக்கிட்ட ஆள். காசுக்காக வந்து ஒருத்தன் பண்ணிட்டு கிடக்கான். கழிவு நீரை இப்படி போய் ஒரு சொன்னாங்கிறாக்க அவங்க வீட்டில் போய் கொட்டலாமா? இப்போ நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் உங்கள்ட்ட அபிப்பிராயம் நீங்கள் சொல்லி, என்னோடய அபிப்பிராயம் நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து நீ எப்படி அவர்கிட்ட வந்து நீ பேட்டி எடுக்கிற, உங்கள் வீட்டில் வந்து ஏற்றுக்கிட்டீங்களா? நியாயம் என்ன? எல்லாத்துக்கும் நியாயம் தானே.
நான் என்ன
இவங்களுக்கு ஒன்று நியாயம், அவங்களுக்கு ஒன்று நியாயம் கிடையாதுல்ல.
கிடையவே
அப்போ என்ன வேணாலும் பண்ணுவேன், கேட்குற ஆள் கிடையாது. அப்படிதான் ஆகி போச்சு.
60-70 வருஷமாக ஏமாற்றி ஆரம்பத்துலேருந்து அண்ணாதுரையிலேருந்து பெரியார்லேருந்து அப்படி தானே ஏமாத்துறானே. ரூபாய்க்கு 3 படி இருந்தால் முச்சந்தெழுத்து அடிக்கணும்னா போக போகிற 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம்ன்ட்டு என்ன இது? ஆனால் tamilnadu உருப்படுற கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த காசுக்காக வந்து என்ன வேணாலும் பண்ணுவாங்கிற முடியல. 500 ரூபா கொடுத்து ஓட்ட போடுற நம்ம காசை திருடுறானே. ஒவ்வொருத்தன் மேலே இப்போ 4 லட்சம் கோடி கிட்ட 4 லட்சம் கிட்ட கடன் இருக்குது. ஒருத்தன் மேலே 1 லட்சத்து சில்லறை அன்றைக்கி பேப்பரில் கணக்கு போட்டிருந்தான். ஒரு ஆள் மேலே எப்படி கடன் ஆச்சு? கடன் வேணாம் காசுல எங்கே போகுது? ஃப்ரீ பஸ் கேட்டாப்லையா? ஆ, அப்போ எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருப்போம். உழைக்கிறது யார்? இவன் மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் போய் படுத்துக்க, என்னென்ன வேணுமோ அதை வாங்கிக்க, பிரியாணி வேணும், தயிர் சாதம் எல்லாம் வீட்டில் டெலிவரி பண்ணால் சாப்பிட்டு சாப்பிட்டு கவுந்து விழுந்து படுத்துக்க. நாடு எப்படி முன்னேறும்?
tamilnadu க்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லலை.
திராவிட முன்னேற்ற
கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.